ராஜஸ்தான் மாநிலத்தோட புகழ்பெற்ற சுற்றுலா ஸ்தலங்களில் ஒன்று ஜெய்சல்மீர். ஆமாங்க, நம்ம ஜெய்சால்மர் அப்படின்னு அழைக்கிற இந்த ஊரை உள்ளூர் மக்கள் ஜெய்சல்மீர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஜெய்சல்மீர் நகரத்தை தங்க நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, அங்கே உள்ள அத்தனை கட்டடங்களும் இயற்கையாக கிடைக்கிற எல்லோ சாண்ட்ஸ்டோன் அப்படிங்கிற மஞ்சள் மணல் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த மஞ்சள் கற்கள் மேலே சூரியன் படுறப்ப அப்படியே தங்க நிறத்தில் ஜொலிக்குது. அதுலேயும் குறிப்பாக காலையில் சூரியோதயமும் சாயங்காலத்தில் சூரிய அஸ்தமனமும் இந்த மஞ்சள் கட்டடங்கள் மேலே படுறதை பார்க்கறது கொள்ள அழகு. ஜெய்சல்மீர் நகரத்தோட மையப்பகுதியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி Bada Bagh அப்படிங்கிற இடத்துக்கு போனோம். Bada Bagh அப்படின்னா பெரிய தோட்டம் அப்படின்னு அர்த்தம். அங்கே போனால் தோட்டம் இல்லை, ஆனால் Cenotaph அல்லது சாத்திரின்னு சொல்கிற நினைவு மண்டபங்கள் இருக்குது. இந்த Bada Bagh வரலாறு ரொம்ப சுவையானது. பதினாறாம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட இரண்டாம் ஜெய்த் சிங் அப்படிங்கிற ராஜா இந்த பகுதியோட வறட்சியை போக்குறதுக்காக ஒரு சின்ன அணையை கட்டியிருக்கார். இந்த செயலை பாராட்டுற மாதிரி அவர் இறந்த பிறகு அவரோட மகன் அவருக்கு இதே பகுதியில் ஒரு தோட்டத்தை அமைச்சு ஒரு நினைவு மண்டபமும் கட்டியிருக்கார். அன்னையிலிருந்து ஜெய்சல்மர் ராஜ குடும்பத்துக்கான நினைவு மண்டபங்களை இந்த பகுதியில் தொடர்ந்து கட்டிட்டு இருந்திருக்காங்க. இந்த நினைவு மண்டபங்களில் மறைஞ்ச ராஜா அவரோட ராணிகளின் உருவங்கள் பொறிச்ச நினைவு தூண்கள் இருக்குது. ஒரு ராஜா எத்தனை அரசகுமாரிகளை கல்யாணம் செய்துக்கிட்டார் அப்படிங்கிற நின் விவரங்களை இந்த நினைவு தூண்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, ஒரு ராஜா இறந்தால் ராணிகள் எல்லாருமே உடன்கட்டை ஏறி இருக்காங்க. ஒரு ராஜாவோட பொண்ணு இன்னொரு ராஜாவுக்கு மனைவியாகி அரண்மனையில் வாழ்ந்துட்டு கடைசியில் உடன்கட்டை ஏறி இறந்துருக்காங்க அப்படிங்கிறது கேட்கவே ரொம்ப கொடுமையாக இருக்குது.
ஒரு ராஜா இறந்த பின் அவரது பேரன் ராஜாவாகி அவர் தான் இந்த நினைவு மண்டபத்தை தாத்தாவுக்காக கட்டுவார், அதுதான் இந்த ஊர் வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த Bada Bagh ஜெய்சல்மீரில் முக்கியமான ஒரு சுற்றுலா ஸ்தலம். அது மட்டுமா, ஃபோட்டோகிராஃபி பழகிறவங்களுக்கு இது ஒரு அருமையான லொக்கேஷன். சமீப காலமாக ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் நிறைய நடக்குது. தமிழ் சினிமாவில் கூட நிறைய பாடல் காட்சிகள் இங்கே படமாக்கப்பட்டிருக்கு. ஜெய்சல்மீர் போனால் இந்த படாபாகை கட்டாயமாக போய் பாருங்கள். அப்படியே எந்தெந்த பாடல்களை இந்த இடத்த பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு காலமான ராஜாக்களுக்கு கட்டப்பட்ட நினைவு மண்டபங்கள் முடிக்கப்படலை.